ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நாம் தற்போது பார்க்கக்கூடியது ஆணி மாத ராசி பலன்கள். 15/6/2025 முதல் 16/7/2025 வரை எப்படி இருக்கும்? ஆணி மாதம் 1ஆம் தேதி முதல் ஆணி மாதம் 32ஆம் தேதி வரை, இந்த மாதத்தில் 32 தேதி வரையில் இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இந்த ஆணி மாதம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆணி மாதத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கணக்குகள் இருக்குது. அப்படி அந்த கணக்குகள் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஆணி மாதத்தில் வந்து நம்ம இந்த வீடு கொடுத்தனம் போகிறது, சில முக்கியமான ஒரு டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணுறது, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, ஆணி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணி அமாவாசை திருக்காஞ்சி, பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்காஞ்சி ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அது எனக்கு ஒரு பாதியில் நிற்கிறது, எனக்கு கல்யாணம் கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எனக்கு கிட்ட வந்து தடங்கள் ஆகிடுத்து, என்னால் மேற்கொண்டு அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியல, அது ஒரு தடங்களாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதே போல் எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொஞ்சம் நாள் தள்ளி போய் எனக்கு சில மாதங்கள்லாம் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவர்கள். அதே போல் இந்த பித்ருஸ்தானம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய இந்த திருக்காஞ்சி அப்படின்னு இருக்கிற ஊரில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. மாலை நேரத்தில், காலையில் நீங்கள் திதி கொடுக்கறது செய்கிறது எதுவும் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அதே கோவில்லையும் நீங்கள் பண்ணலாம், அல்லது அந்த கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் சாயங்காலத்தில் மோட்ச தீபம் போடுங்க. மோட்ச தீபம் போடுவதனாலே நிறைய நன்மைகளும் அதிலிருந்து இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கள் அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் நிறையாவே உருவாகும். அதுவும் இந்த ஆணி மாதத்தில் இந்த திருக்காஞ்சி மிகவும் விசேஷமானது. அதற்கு அடுத்ததாக இங்கே இந்த சேனலில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள், நம்ம ஜோதிடத்தில் நிறையா மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் இப்படி நிறையா சொல்கிறோம். இப்படி சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே பளிச்சிரும். இது கரெக்டாக இருக்குது, 100% எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு டேரெக்டாகவே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஸோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதி பொருந்தி இருக்கும், பாதி வந்து கொஞ்சம் நமக்கு சரியாக இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். இந்த உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்குது, அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாதக பலன்கள். இப்போ நான் ஆணி மாத பலன்கள் சொல்கிறேன்னா, ஆணி மாதத்தில் கிரக ரீதியாக எப்படி இருக்குது, எந்த கிரகம் எந்த இடத்துல மாறி இருக்குது. இப்போது வைகாசி மாதத்துலேருந்து ஆணி மாதத்துலன்னா வைகாசிலேருந்து ஆணிக்கு சூரிய பகவான் மாறுறார். அப்போ இந்த மிதுனத்தில் யார் யார் இருப்பாங்க? மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும், மிதுனத்தில் குரு இருக்கும், மிதுனத்தில் புதர் பகவானும் இருப்பார்.
அப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த வார பலன்கள் அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தான் எப்படி இருக்கும், உங்களுடைய ஜாதகப்படி நன்னா இருக்கா, உங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன செய்யணும், எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஏன் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுய ஜாதகத்தை பார்த்தால் மட்டுமே நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். லக்னத்திலிருந்து உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய தொழிலிருந்து, வேலை வாய்ப்புலேருந்து, திருமண வாழ்க்கையிலிருந்து அத்தனையும் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு 100% அப்படியே அது பழிச்சிடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுடைய நீங்கள் ஜாதகத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன பண்ணணும், இந்த ஆணி மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல உங்களுடைய சுபாவம் என்ன அப்படின்னு கேட்டால் தவளை தன் வாயால் கெடும், கேள்விப்பட்டிருப்பீங்க. சிம்மராசியும் அதே தான், அவங்க வாயாலேயே அவங்க கெடுத்துப்பாங்க. உண்டா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டகச்சனி நடக்குது, அடுத்தது அஷ்டமச்சனி வருது. அதனால் எதுக்கு எடுத்தாலும் கோபம் வரும். அது ஒரு பாசமாக இருந்தாலும் வெளி உலகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கோபமாக தான் தெரியுமே தவிர அது உண்மையான ஒரு பாசமாக தெரியாது. இவங்க கோவப்படுறதையும் அதிகமாக சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோபத்தை கம்மி பண்ணினா நல்லாயிருக்கும். சிம்மராசி அப்படின்னு சொன்னாலே சில பேர் பக்குவம் அடைந்தவர்கள் இருக்காங்க. ஆனால் உங்ககிட்ட அந்த பக்குவமும் சில நேரத்தில் இருக்கிறது கிடையாது. அதனால் எங்கே யாருக்கிட்ட எப்படி பேசணும், என்ன பண்ணணும், எந்த இடத்துல கோவப்படணும், எந்த இடத்துல நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் அவசியம் நீங்கள் சில விஷயங்கள் பார்த்துக்கணும். அப்போ தான் உங்களுடைய அடுத்தடுத்த சில விஷயங்களை நீங்கள் வர முடியும். அதுவும் நீங்கள் ஒரு சொந்த தொழில் பண்ணுறீங்க, சொந்தமாக ஒரு சில விஷயங்கள் இருக்கீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் எப்படி நீங்கள் உங்களுடைய போக்கு கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது சில விஷயங்கள் இருக்குது. என்ன பேசணும்னு சொல்கிறத விட, என்ன பேசணுங்கிறத விட எதை பேசக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள், அடுத்தடுத்து சில பாசிட்டிவான சில விஷயங்கள் உங்களுக்கு வரும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துட்டோன்னே அவ்வளோ பிரச்சனைகளை இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு தேதி வரைக்கும் நீங்கள் சமாளிச்சுட்டு தான் இருக்கீங்க உங்கள் பிரச்சனைகளையெல்லாம். கண்டகச்சனிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏழுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராகு, ஏழுலேயே சனி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மொழி பிதுங்கி போயிருக்காங்க சிம்மராசியெல்லாம். சில பேர் சொல்லுவாங்க சிம்மராசி ஆஹா ஓஹோ, அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி சூழ்நிலை, இன்றைக்கி உண்மையை சொல்லணுமா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸில் இருக்கவங்க அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட கடன் வாங்கி சில பேர் சாப்பிட்றாங்க தெரியுமா? கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வருது தெரியுமா? ஒரு கடன் வாங்கி ஒரு கடன் அடைக்கிறாங்க தெரியுமா? ஒரு இடத்துல சொன்ன சொல்லு காப்பாற்ற முடியல தெரியுமா? இந்த நேரத்தில் குடும்பத்தில் வேலையை விட்டு நிற்கிறது, இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய மருமகள் பிரிஞ்சு வீட்டை விட்டு போகிறது, இல்லை கோவப்பட்டுண்டு போகிறது, குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள்லாம் வந்து இதெல்லாமே இந்த சிம்ம ராசிக்கு அடுத்து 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 அடுத்து. சரி, இதுதான் ஒரு பக்கம்னா அடுத்தது சொத்து பிரச்சனை ஒரு பக்கம், இட பிரச்சனை ஒரு பக்கம், பக்கத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டி, பொறாமை, ஏகப்பட்ட சிக்கல். அதாவது உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சில பேர் நடுரோட்டுக்கு வராது தான் பாக்கி அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணுவாங்க சிம்மராசி. வீட்டை காலி பண்ணி, இப்போயே காலி பண்ணி, எப்போ காலி பண்ண போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அந்த வீட்டு வாடகை கொடுக்க முடியாது, கொடுத்த அட்வான்ஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கெல்லாம் சிரமங்கள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களாம் இருக்கீங்க. எனக்கு சிம்மராசின்னு சும்மா கிடையாது. அவ்வளோ கஷ்டங்களை இன்றைக்கி நீங்கள் தாங்கிட்டு தான் இருக்கீங்க, சமாளிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனால் முன் யோசனையோட என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், எந்த இடத்துல தப்பு நடக்கக்கூடாதோ அந்த இடத்துல எப்படி இருக்கணுங்கிறத பார்த்து கரெக்டாக நீங்கள் வாங்க. அப்போ நீங்கள் நிறையா சக்ஸஸ் பண்ணுவீங்க. சரியா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. தொழில் விஷயத்தில் அடுத்தவங்களை நம்பாதீங்க. பார்ட்னர் உங்கள் கூட இருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உங்கள் பார்ட்னருக்கு ஒத்து போகிறதா, எப்படி இருக்குது, சரியாக இருக்கா, விட்டு கொடுத்து போங்க. எப்படிங்கிறத கூடியமான வரைக்கும் பார்ட்னர் இல்லாமல் கூட நீங்கள் செஞ்சுட்டு போங்க, தப்பு இல்லை. பார்ட்னர் இருந்தால் ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் சில விஷயங்கள் பண்ணுங்கள், சக்ஸஸாக வருவீங்க. வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வேலையில் கவனமாக இருங்க, கண்ணும் கருத்துமாக இருங்க. எப்போ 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 எப்போன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. வேலை போகிறதுக்கான வாய்ப்புகளும் வரும். சில பேர் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு சரி இவங்க கொடுக்குற இதுக்கு நம்ம இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். சில பேருக்கு இருக்க வேண்டாம் அப்படி சில வேலையை விட்டுறலாமான்னு கூட தோணும். இந்த ஆணி ஆடியெல்லாம் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு விஷயம் கிடையாது. ஆவணி மாதம் பிறந்தால் நல்லா இருக்கும். ஆடி மாதம் பிறந்துட்டாலே தட்சிணாயன புண்ணிய காலம் பிறந்த மாதிரி தான். அதுவே ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இருப்பினும் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் இருக்கும்போது சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில விஷயங்களில் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. கடன் பிரச்சனைகள், கடன் தலை தூக்கும், கடன் தலை தூக்கும். இன்றைக்கி 1 லட்ச ரூபா கடன் வச்சிருக்கிறவங்களாம் இன்றைக்கி 5 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா கடன் வச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி அந்தளவுக்கு கடன் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிளாக ஏறி போச்சு கடன்லாம். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே எப்படி சமாளிக்கிறதுங்கிறத பயம் வந்துருச்சா இன்றைக்கி, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. நீங்கள் ஒன்றும் அனாவசியமாக கடன் வாங்கி செலவு பண்ண போகிறதில்ல. ஆனாலும் பாருங்கள், இப்போ கடன் இப்போ உங்களை ரொம்ப வருஷமாக பழகிருப்பீங்க, நல்ல இடத்துல நல்லா உங்கள் குடும்பத்துக்கு குடும்பமாக நல்லா பழகிருப்பீங்க. உங்களை நம்பி பணம் கொடுத்துருப்பாங்க. எதுவும் சரி நம்ம இவ்வளோ நாள் பார்த்து அவங்கக்கிட்ட கூட உங்கள் பணத்தை திரும்ப கொடுக்க முடியாத அளவுக்கு அவ பேர் வந்து எல்லாமே இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானிச்சு செய்யுங்க. பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பெண்களை நீங்கள் உங்களுடைய வேலை விஷயத்திற்கு ஒன்றும் கோவப்படாதீங்க. பெண்கள் எவ்வளவுக்குள்ள நீங்கள் கோவப்படுறீங்களோ அதெல்லாம் ஒரு சில பேருக்கு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்களை நீங்கள் கோவப்பட்டு ஒரு எந்த இடத்துல அவமரியாதைக்கு ஆளாயிடாதீங்க. எந்த இடத்துல கோவப்படணும், எப்படி கோவப்படணும், எந்த இடத்துல இருக்கணும். கோவத்துக்கு கூட இந்த இடத்துல இருந்தால் தான் அதுக்கு மரியாதை. எல்லா இடத்துலையும் கோவம் காமிச்சாலும் அதுக்கு மரியாதை இல்லை. பெண்கள் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து கரெக்டாக இருந்துக்கணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க. மனைவி அதிகமாக விட்டு கொடுத்து போங்க, தப்பு கிடையாது. அதே போல் கணவர்கிட்ட உண்மையாக பேசுங்க, உண்மையாக நடந்துக்கோங்க. என்ன செய்யணும், அவர்கிட்ட ஏதாவது இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரீங்களா, ஏதாவது ஒரு சொல்கிறீங்களா, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா, நீங்களாக ஒரு விஷயத்தை மறைச்சி செய்யாதீங்க, பொய் சொல்ல வேண்டாம். முக்கியமாக இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. விவாகரத்து கேஸு சம்மந்தப்பட்டவர்கள் எனக்கு கேஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இன்னமும் உங்களுக்கு கேஸ் நடந்து, அதாவது சில பேருக்கு இந்த மக நட்சத்திரம் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் 3 வருஷமாக இந்த விவாகரத்து கேஸ் நடந்துட்டுருக்கு. சில பேருக்கு 4 வருஷமாக நடந்துட்டுருக்கு. ஒரு பக்கமும் கூட சக்ஸஸாக வரல. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, குறிப்பிட்ட யூஎஸில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்துன்னு விவாகரத்து தான். யூஎஸில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நான் திரும்ப சேர்ந்து வாழறேன்னு சொன்னால் தனியாக ஃபைன் போட்டுருவாங்க அங்கெல்லாம். அந்த ஊர்லலாம் தனி சட்டம். இந்த ஊரில் வேணால் சேர்ந்து வாழறதுக்கு ஒரு ஆப்ஷன் உண்டாங்கிறது இங்கே எப்படின்னு உண்டு. ஆனால் அங்கெல்லாம் வெளிநாட்டில் யூஎஸ்லலாம் சட்டத்தில் வந்து என்னென்னா, விவாகரத்துன்னு ஒன்ஸ் நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால், நான் திரும்ப சேர்ந்து வாழறேன்னு சொன்னால் உனக்கு $1000 ஃபைன், அந்த மாதிரிலாம் உண்டு வெளிநாட்டிலலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கா, உங்களுடைய சுய ஜாதகம் சரியாக இருக்கா, எப்படி நமக்கு விவாகரத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு எப்படி எந்த அளவுக்கு இருக்குது, திரும்ப சேர்ந்து வாழக்கூடிய அளவுக்கு நமக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்காங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதுதான் முடிவு அப்படின்னு எடுத்துட்டு ஃபைனலாக இதுதான் எனக்கு முடிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்களாக ஒரு டெசிஷன் எடுக்காதீங்க. அனுபவம் உள்ளவர்களிடம் நல்லா ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 30 வருஷம் 40 வருஷம் நல்லா அந்த ஃபீல்டில் அனுபவம் இருப்பவர்கிட்ட பார்த்த உடனே உன்னுடைய பிரச்சனைகளை சொல்லணும். உன் பிரச்சனைகளை உனக்கு என்னென்ன நடக்கிறது என்னென்ன அப்படிங்கிறது சொல்லணும். உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். நேற்று நம்ம நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ சேனல்லேருந்து நேற்று வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணும்பொழுது அவங்களுக்கு அந்த ஒரு மருத்துவ ஜோதிடம் அவங்க கணவரை பற்றி கேட்டிருக்கும்போது அவங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி டாக்டர்ஸ்லாம் எனக்கு இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு அவங்களுக்கு நம்பிக்கை சொல்லி அவங்களுக்கு நான் மருத்துவ ஜோதிடம் பார்த்து உங்கள் கணவருக்கு இந்தந்த இடத்துல பிரச்சனை இருக்கா அப்படின்னு அவங்க கண்ணு கலங்கிட்டாங்க. எதனால்? அப்போ நம்ம சொன்ன விஷயம் அவங்களுக்கு நீங்கள் சொன்ன இடத்துல தான் அவருக்கு அந்த பிரச்சனை இருக்குது, டாக்டரும் இதை தான் சொல்கிறாங்க, நீங்களும் அதை தான் சாமி சொன்னீங்கன்னு சொன்னாங்க. எனக்கு அது போதும், எனக்கு அந்த சந்தோஷம் எனக்கு போதும். அந்த கிளைண்ட் அவ்வளோ சந்தோஷப்பட்டா யூஎஸில் காலையில், நேற்று இரவு அவங்களுக்கு காலை நினைக்கிறேன், அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. உண்மையிலேயே நான் இந்த சேனலில் உங்களுக்கு ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அவங்களுக்கு அந்த மருத்துவ ஜோதிடம் நேற்று அவங்களுக்கு பார்த்து கொடுத்தது. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு அனுபவம் தெரிந்தவர்களிடம் காமிச்சு இப்போ பண்ணலாமா, நல்லா இருக்கா நன்னா இல்லையா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஒன்று. அடுத்ததாக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது சிறு சிறு பிரச்சனைகள் வரதாங்க வரும். அதாவது முக்கியமாக பெண்கள் நிறையா அந்த இடத்துல 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பிரச்சனை பண்ணுவாங்கங்க சொத்துல. ரெண்டாவது, உடன் பிறந்தவர்களால் இப்போ இதை கொடுக்காத இதை செய்யாதெல்லாம் நிறைய பேர் பிரச்சனை பண்ணதாங்க போடும். இது உடனே டக்குன்னு ஒரு முடிவுக்கு வராது, ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சில விஷயங்கள் சாதகமாக அமையாது, சில சில விஷயங்கள் அமையும், சில சில விஷயத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகும், கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக முடியும். மாணவர் மாணவிகள் நல்லா கவுன்சிலிங் போங்க, நல்லபடியாக படிங்க. +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்கள், 10th படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்னும் நிறையா படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதாவது அதர் ஆக்டிவிட்டீஸ்லலாம் நிறைய நீங்கள் வரதில் நிறைய நல்லது. அதுவும் சிம்மராசி பொறுத்தளவுக்கு சிலம்பம், செஸ்ஸு இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் நிறையா உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சிலம்பம் நீங்கள் கற்றுக்கிறது, செஸ்ஸு, இதெல்லாம் உங்களுக்கு அதிக அளவில் உங்களுக்கு நிறைய பேர் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷேர் மார்க்கெட்டெல்லாம் கொஞ்சம் பங்கு சந்தை, பங்கு வர்த்தகம் இதிலெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானித்து செய்யுங்க. கடை வச்சுருக்கிறவங்க, ஹோட்டலுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறவங்க கொஞ்சம் அகலக்கலக்கம் நிதானமாக போங்க. ஏன்னா கண்டகச்சனிங்கிறதுனால அதுக்கப்புறம் தான் சரியாக வரும். இந்த சிம்மராசிக்கு பிரதோஷ வழிபாடு நிறையா பண்ணுங்க. சிம்மராசி பொறுத்தளவுக்கு அதாவது வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், குறைஞ்சபட்சம் ஒரு 5 பிரதோஷமாவது பார்த்து சிவபெருமானுக்கும் நந்திக்கும் பச்சரிசி மாவு தயிர்னால சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாம் சக்ஸஸ் ஆகும்.